Barlance என்ற ஒரு மிடில் கிளாஸ் பர்சன், ஒரு சாதாரண லைஃபை தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் நியூஸ் பேப்பர் தாமஸ் எடிசன் பற்றி ஒரு நியூஸ் படிக்கிறார். எடிசன் கண்டுபிடிச்ச இன்வென்ஷன்ஸ், அவர் பயன்படுத்திய யூனிக் டீச்சிங் மெத்தட்ஸ், அவர் success story. அதை படிக்க படிக்க நாமும் இந்த மாதிரி சக்சஸ் ஆகணும்னா எடிசன் கிட்ட போய் வேலை பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஆசை அவருக்குள்ள வருது. அந்த மொமெண்ட்ல வந்த அந்த ஆசை கொஞ்ச நாள்ல அவர் மறந்துடுறார். ஆனா இன்னும் சில நாட்கள் கழிச்சு மீண்டும் எடிசன் பற்றிய நியூஸ் ஆர்டிகிள்ஸ் அவர் தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறார். இந்த முறை அந்த ஆசை டிசையரா மாறுது. அந்த டிசையர் பேர்னிங் டிசையரா மாறுது. எப்படியாவது எடிசன் கிட்ட போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணிடுறார். ஆனா ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சு. எடிசனுக்கும் இந்த பேலன்ஸ் யாருன்னே தெரியாது. நேர்ல போய் நின்னாலும் நான் உங்க கூட பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா எடிசன் என்ன நினைப்பார்? அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராப்ளம், ஃப்ளைட் டிக்கெட் வாங்க காசு இல்ல, லக்ஸரி டிராவல் செய்ய வசதி இல்ல. நம்ம மாதிரி சாதாரண மனிதர்கள் இந்த ஸ்டெப்லேயே அவங்க ஆசைய ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இது நமக்கு பாசிபிள் இல்ல அப்படின்னு தாட்டை சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆனா பேலன்ஸ் அப்படி பண்ணல. ஒரு குட்ஸ் ட்ரெயின் புடிச்சு அதுலேயே டிராவல் பண்ணி ஒரு வழியா எடிசன் இருக்கிற இடத்த அவர் ரீச் பண்ணிட்டார். அங்க போய் எடிசனோட அட்ரஸ் கேட்டு நேர்ல போய் அவரை சந்திக்கிறார். எடிசன் முன்னாடி நின்ன உடனே தன்னை பத்தி டீட்டெயில் சொல்றார். அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ட்லி, சார், நான் உங்களோட பிசினஸ் பண்ண ஆசைப்படுறேன். எடிசன் சிரிக்கிறார். நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, என்னோட பிசினஸ் பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனா பேலன்ஸோட கான்ஃபிடன்ஸ், அவரோட கிளாரிட்டி எடிசனுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. சரி, சாதாரண வேலைக்கு நான் உங்களை கீப் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ்க்கும் வேற வழி இல்லை, எடிசன் கூட இருக்கிறதே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினைச்சு அங்க இருக்கிற எல்லா வேலைகளையும் மனசார அக்செப்ட் பண்ணி செய்றார். பிடிக்காத வேலைகளா இருந்தாலும் ஃபியூச்சர்ல எடிசன் கூட பிசினஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தாட்டோட அவர் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கார். ஒரு நாள் எடிசன் எடிஃபோன் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இன்வென்ட் பண்ணிறார். அந்த ப்ராடக்டை மார்க்கெட்ல செல் பண்ண ட்ரை பண்ணிறார். டாப் பிஸ்னஸ்மேன் எல்லாம் வந்தும் சேல்ஸ் ஒர்க் ஆகல. அதை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்த பேலன்ஸ் எடிசன் கிட்ட போய் சொல்றார். சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. எடிசன், ஓகே, ட்ரை பண்ணுங்க.
பேலன்ஸ் அந்த சான்ஸை மிஸ் பண்ணல. அவர் யுனிக் சேல்ஸ் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி எடிஃபோன் எதுக்கு யூஸ்ஃபுல், மக்களுக்கு எப்படி பெனிஃபிட் அப்படின்னு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார். சேல்ஸ் எக்ஸ்ப்ளோட் ஆகுது. இந்த மாதிரி செல் பண்ண வேற யாரும் இல்ல. எடிசன் இம்மீடியட்லி டிசைட் பண்ணுகிறார், நான் இன்வென்ட் பண்ணும் எல்லா ப்ராடக்ட்ஸுக்கும் சேல்ஸ் பெர்மிஷன் பேலன்ஸுக்கே. ஃபைனலா பேலன்ஸ் நினைச்சது எக்ஸாக்ட்லி நடக்குது. எடிசன் கூட பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச கோலை அவர் அச்சீவ் பண்ணிட்டார். நம்ம கத்துக்க வேண்டிய எக்ஸாக்ட் 6 பாயிண்ட்ஸ். 1, டிசையர். ஒரு ஆசை முதல்ல சாதாரணமா வரும். டைம் ஆக ஆக அதே ஆசை கோலா மாறும். 2, ஆப்ஸ்டிகல்ஸ். அந்த டிசையர்க்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள் வரும். அதை தாண்டினால்தான் சக்சஸ். 3, hard work. நமக்கு பிடிச்ச பொசிஷனுக்கு ரீச் ஆகணும்னா பிடிக்காத வேலைகளையும் நம்ம செய்ய தயாரா இருக்கணும். 4, ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம எதிர்பார்க்காத டிரெக்ஷன்ல இருந்து கூட ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். அதை ஐடென்டிஃபை பண்ணணும். 5, பெர்சிஸ்டன்ஸ். ஆப்போசிட் சுச்சுவேஷன்ஸ் வந்தாலும் பேக் அவுட் ஆகாம கோலை நினைச்சு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 6, Burning Desire. இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். உங்களோட பர்னிங் டிசையரை ஃபைண்ட் பண்ணுங்க. என்ன நடந்தாலும் சரி, அதை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருந்தா நீங்க நினைச்சது ஒரு நாள் கண்டிப்பா உங்க கையில வந்து சேரும். இது வெறும் கதை இல்ல, இது ஒரு லைஃப் ஸ்டோரி. இதுல இருந்து நீங்க என்ன லேர்ன் பண்ணீங்கன்னு காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.